அடைச்சே கிடந்த பள்ளியாசலுக்கு நாங்கள் தொலை வந்திருக்கோம்.
الله أكبر.
எவ்வளோ வீட்டு இடிஞ்சு கிடக்கு. இதுக்கப்புறம் ஃபுல்லாக பாலைவனம் தான். ரொம்ப பயமாக இருக்கு. நான் அப்படி நடந்து வரும்போது பயங்கரமாக சவுண்டு. ஒரு பாலைவனத்தில் ரொம்ப வருஷமாக அடைச்சே கிடந்த பள்ளியாசலுக்கு நாங்கள் தொலை வந்திருக்கோம் இன்னைக்கு. அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அப்படி என்ட்ரன்ஸு ஒன்று ரெண்டு ரெண்டு நம்ம ரெண்டாவது இடத்துல உள்ளே போகிறோம். உள்ளே போனோடனே எந்த இடத்துலேருந்து பார்த்தாலுமே அந்த மணாரா தெளிவாக தெரியும். ஆனால் ரொம்ப மோசமான கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ இடையில இடிஞ்சு விழுந்துருச்சுன்னு சொன்னாங்க. அதில் அதில் ஒரு எல்லாமே அந்த காலத்தில் உள்ளது தெளிவாக தெரியுது. அதில் தொழு வைப்பாங்க. எல்லாமே பார்த்தாலே தெரியும்.
الله أكبر.
என்னடா அது
الله أكبر. الله أكبر. الله
தொழுதாச்சு. தொழுதுக்கு முன்னாடி இமாம் இந்த இடத்துல தான் இருந்து தொழுவாங்க. அதே மாதிரி செருப்பு போட்டுக்குவோம். இது அங்குள்ள மேக்கு. எல்லா டோரையும் அடைக்க சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா டம்மு டம்முன்னு கேட்குமா. இதான் மெம்பர் பள்ளி. இதெல்லாம் குர்ஆன் வைக்கக்கூடிய இடம். இது ஏசியோட பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கு. மொத்த வியூ அவ்வளோதான். இது வந்து ஒது எடுக்கிற இடம். பைப்பை காணோம். எப்படி ஒது எடுப்பாங்கன்னு சொல்லி தெரியலை. ஆனால் பைப்பே இல்லை, தெரியும் நினைக்கிறேன். லைனும் வரல. இது வந்து பா பயமாக இருக்கு. பைப்பே இல்லை, லைனும் போகவே இல்லை.
ரொம்ப பயமாக இருக்கு. அதே மாதிரி எல்லா ரூமுக்குமே ஒன்று கொடுத்துருப்பாங்க, இமாமுக்கு சொல்லிட்டு தனி ரூமு. அது இந்த ரூமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இந்த ரூம் இருக்கும். ஆனால் இந்த ரூம் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா பாத்ரூம் பக்கத்தில் இருக்குது. இதாக தான் இருக்கும். பள்ளிவாசலில் எல்லாத்துக்குமே ஒன்று கொடுத்துருப்பாங்க. அப்படி வெளியே வந்தோம் அப்படின்னா எல்லா இடமே இடிச்சு தான் கிடக்கு மோஸ்ட்லி. இங்கே பாருங்கள், நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் தொழுதுட்டு அடுத்து பரவாயில்ல. ஒரு கழுதையை பார்த்தேன். ஆனால் ரொம்ப வருஷம் ஆச்சு இந்த கழுதையெல்லாம் பார்த்து. இப்போ வந்து குவைத்தில் பார்த்துருக்கேன், நம்ம ஊரில் கிடையாது, குவைத்தில் இது வாராக. பக்கத்தில் போனால் கடிச்சிருன்னு சொல்லுதாங்க. அதான் ரொம்ப வருஷம் ஆச்சு கழுதையை பார்த்து. சும்மா நான் அப்படி நடந்து வரும்போது பயங்கரமாக சவுண்டு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எட்டி பார்த்தா இதுக்கு சாப்பாடு இல்லைன்னு நினைக்கிறேன். நம்மளால என்ன சாப்பாடு போட முடியும்? அங்கே இருக்க புல்லுகளை பறிச்சு போடுவோம், சாப்பிடுதா இல்லையான்னு பார்ப்போம். ஓகே, எல்லாமே பயங்கர டைட்டாக இருக்குது. I will try. எப்படி கூப்பிடணுன்னே தெரியலையே. இது வந்து ரொம்ப மோசங்க. எப்படி கையை கையை கொத்திடக்கூடாது. ஏ ஆமாங்க, பசியில தான் இருக்குன்னு மட்டும் தெரியுது. இங்கே பாருங்களேன், ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது இந்த இடமும். புல்லு பின்னாடி வந்து ஒரு இது மாதிரி இருக்கா, அங்கே வந்து மானு நிக்கி, அதுக்கு வந்து புல்லை பறிச்சுட்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கேன். சாப்பிடுதா இல்லையான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக பறப்போம். இது வந்து அருகம்புல், சாப்பிடுதா இல்லையான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம். ஐயா நிறைய ஓடி வருது, கொஞ்சம் கணம் தான் வந்தேன். அடுத்து ட்ரை. பா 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 இது ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு தான் உடனே ஓடி வந்துச்சு. வெள்ளை மான் இருக்கு பார்த்தீங்களா? வெள்ளை மானு, வெள்ளை மானு இருக்கு. இதான் ரொம்ப பசியில இருக்குன்னு நினைக்கிறேன். கொம்புள்ள மான் இருக்கு. அப்படியா? அதே மாதிரி இதெல்லாம் ஒரு எத்து விட்டா என்ன ஆகும் தெரியுமா? இந்தா பயமா இருக்கு, கை மாட்டிக்குமோ.
இது ஏன் நீ ஏன் வர, நீ ஏன் வர? ஆனால் ஃபுல்லாத்தையும் பார்த்து முடிச்சாச்சு. இது தனியாக கட்டி போட்டிருக்காங்க, என்னன்னு தெரியல, உடம்பு சரியில்லையா என்னன்னு சொல்லி தெரியல. ஆனால் மூணு இதாக இருக்குது. அதுக்கு அந்த சைடில் ஒரு ரேக் மாதிரி இருக்கா, அந்த சைட்லையும் போட்டிருக்காங்க. அப்படி இந்த சைடு திரும்பி பார்த்தோம் அப்படின்னா குரங்கு. ஏ குரங்கு, ஹாய் ஹாய். அந்த குரங்கு தான் இருக்குது. எங்கே எங்கே அந்த குரங்கு தான் இருக்கிறதுலே ஹைலைட்டாக இருக்காங்க பாருங்க. நான் வரும்போது வண்டியில் வந்துக்கிட்டு இருந்தோம். வண்டியில் வந்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா ஒரு இலந்தப்பழ செடி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது கீழே பார்த்தா என்ன நடந்துச்சு அப்படின்னா புல்லட்டு கிடக்கு. இன்னும் இப்போ தானே பார்த்தேன் இந்த அடக்கு பாருங்க, எல்லாம் புல்லட். ஆமாம் தெரியும் நினைக்கிறேன், இதெல்லாம் புல்லட். ஏ இந்த மாதிரி நிறைய புல்லட் கிடக்கு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் வீடே கிடையாது, இதான் லாஸ்ட்டு. இதுக்கப்புறம் ஃபுல்லாக பாலைவனம் தான். இதுக்கு அந்த சைடெலாம் அப்படி போக முடியாது. ஆனால் இதுக்கு வந்து ஆறு மணிக்கு அப்புறம் இந்த இடத்துக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா நம்மளால் திருப்பி ரிட்டர்னு நம்ம வழியில் வர முடியாது. ஏன்னா எல்லா பக்கம் வழியாக இருக்கும். இங்கேருந்து வழியாக இருக்கும், இப்படி ஒரு வழி இருக்கும், அப்படி ஒரு வழி இருக்கும். தெரியும் நினைக்கிறேன். மாற்றி மாற்றி வழியாக இருக்கும். எப்பா என்னது இது? இதில் மிஸ் ஆகிடக்கூடாது. ஆனால் இருட்டுறதுக்குள்ளே வெளியே போயிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் நாங்கள் போகிறோம்.
حلوة.
ஆமாம், மணி ரெண்டு மணி ஆகுது. மூணு நாலு மணிக்கு ரிட்டன் கிளம்பிடுவோம்னு நினைக்கிறேன். ஒரு மணி நேரம் தான். ஏகப்பட்ட வழி இருக்கும். ஆனால் எந்த வழியில் போனாலும் அதே வழியில் இது பாம்பு புத்தா என்னது புத்தனா எப்பா எப்பா நாங்களாம் பாதையை உருவாக்கி போய்கிட்டு இருக்கோம்.
ماكو فقع مني؟
மாதிரி
ماكو فقع.
ஆல்ரெடி இந்த வழியை விட்டு விட்டோம், வேறு வழியில் வர முடியாதுன்னு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நாங்கள் வழியை மிஸ் பண்ணிட்டோம். இப்போ எந்த வழியில் போகிறோன்னு சொல்லி தெரியல. வந்த வழி வேற, போகிற வழி வேலையாக இருக்குது. நாங்கள் அந்த ஒரு டவர் இருக்கா இது நினைக்கிறேன், தெரிய மாட்டேக்கு. அந்த டவரை நோக்கி தான் நாங்கள் வந்து மார்க் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த இதில் போக முடியாது, ஏன்னா சகதியாக இருக்கும், மழை வேறு வாங்கியிருக்கனால.
هناك آثار آثار مال أول آثار.
அதே மாதிரி அங்கே
انجليز انجليز انجليش.
ஆ இது வந்து ஃபோக்கஸ் ஆகலாம் ஆயிடுச்சு. இது அந்த காலத்தில் இங்கிலீஷ் காலத்தில் கட்டினதுன்னு சொல்லி சொல்லுதாங்க, எனக்கு தெரியல.
எப்படியோ கொஞ்சம் தூரம் நெருங்கி வந்துட்டோம். வழியை விட்டனால நான் நடக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல, நான் நடந்துருச்சு. போய்கிட்டு இருக்கோம், பக்கத்தில் வந்துட்டோம். ஆனால் பார்க்குறதுக்கு பக்கமாக இருக்குது, ஆனால் ரொம்ப தூரமாக இருக்கும். இதே ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரும், ஆனால் பார்க்கறதுக்கு பக்கமாக இருக்குது. ரைட் சைடில் பார்த்தோம் அப்படின்னா அந்த வேலைக்கு அந்த சைடு ஃபுல்லாக கடல் தான். நான் வந்து ஒரு டவர் சொன்னேன்னு நினைக்கிறேன். அந்த டவர் வந்து இது ஆர்மி டவரு. நான் நினச்சிட்டேன் நார்மல் டவர்னு. நான் சொன்ன டவர் வந்து இந்த சைடு இருக்குது. நான் ஆர்மி டவருக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இதுக்கு அடுத்தாப்புல இது ஆர்மி. நான் சொன்ன டவர் வந்து அது. அதுக்கு அடுத்தாப்புல அங்கிட்டு பார்த்தோம்னா சிட்டி மாதிரி இருக்கும். ஏய் நான் ஏறல இன்னும். ஓகே அம்மா அவ்வளோதான். ஏன்னா பாலைவனனால டோரை திறந்துட்டு போய்கிட்டு இருக்கேன். ஓகே அவ்வளோதான் அந்த வீடியோ. பயமாக இருக்குது, ஒத்தையில பிடிச்சி நிற்கிறதுக்கு. அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கும் பார்த்தா ஒரு பாலைவனத்தில் ஒரு ஆட்டுக்குட்டி இருக்குது. இதுக்கு வந்து ஆள் இருக்காங்களா இல்லைன்னு கூட தெரில. ஆனால் எல்லாமே ஓப்பனில் தான் இருக்குது. சரி அப்படியே ஒரு பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு. குட்டியாக இருக்குது, அழகாக இருக்குல்ல குட்டியாடு. ஐயோ இது வந்து ஒரு ஆள் குலை தானா கேட்டதுக்கு சொன்னாங்க. குட்டியாக இருக்குது, அழகாக இருக்குல்ல. அந்த லொக்கேஷனை சொல்லக்கூடாதுன்ட்டாங்க, ஏன்னா ஆளுங்கெல்லாம் இல்லையா. வந்தாச்சு. ஆனால் சன்செட் ஆயிடுச்சு. நல்ல வேளை கரெக்டாக தானே டயத்துக்கு வந்துட்டோம். பயம்தான், இப்போ தான் மெயின் ரோட்டுக்கே வந்திருக்கோம். கண்ணாடி கொஞ்சம் அழுக்காக இருக்கனால தெரிய மாட்டேங்குது. அவ்வளோதான், இதோட முடிச்சிக்கலாம் அந்த வீடியோ. வந்தாச்சு. அந்த பாருங்க சன்செட் ஆயிடுச்சு. ஆனால் எல்லா வீடும் இடிஞ்சு இடிஞ்சு கிடக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். வண்டி குதிச்சு போய்கிட்டு இருக்கு. அவ்வளோதான். இது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு, அதனால ஒரு கிளிப் எடுத்தேன். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பாய்.